அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், நீர் ராசியில் இருப்பவர்கள் அனைத்து அனைவருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடிய நேரம். இதில் ரொம்ப முக்கியமாக வந்து கடகம், விருச்சிகம், முதன்மையாக மீனம். இப்போ இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே லக்கணக்காரர்களுக்கும் எடுத்துக்கலாம். கடகத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரார், விருச்சிகத்துக்கு அஞ்சாம் இடத்துக்கு வரார். கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் நல்ல பலன்கள். அப்போ மீனத்துக்கு வந்து நைன்டி பர்சன்ட் கெட்ட பலன்கள் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஜென்ம சனியாக வருது. ஜென்ம சனி பகவானாக வருவதால் நல்ல பலன்கள், யோகமான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா குரு பகவான் வந்து நாலாம் இடத்துக்கு போயிடுவார். வீடு, வாகனம், சொத்துக்களை குறிக்கக்கூடிய நாலாம் இடத்துக்கு குரு பகவான் செல்வார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நன்மைகளை அடைவதற்கும் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய பரிகாரங்கள். கடனில் இருக்கிறவங்கெல்லாம் முழுமையாக மீளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுடும். சில பேருக்கு வந்து அஞ்சு லட்சம் கடனே பயமாக இருக்கும், பத்து லட்சம் கடனே பயமாக இருக்கும். அது ஒரு சின்ன நபராக இருந்தாலும் இது எப்படி நம்ம அடைக்க போகிறோம், நம்ம லைஃப் என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் உண்மையிலே என்னென்னா, நீங்கள் பயப்படாமல் தைரியமாக இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு பிரச்சனையும் சரி செய்ய முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் சரி செய்வதற்கு நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய பரிகாரங்களில் ஒன்று ஜீவசமாதி சித்தர்கள் வழிபாடு செய்வது. சிலருக்கு வந்து மனசு கெட்டு போயிருக்கும், புத்தியும் கெட்டு போயிருக்கும். பேசுகிற பேச்சு, பழகக்கூடிய நண்பர்கள், உறவுகள், இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மைனஸாக இருக்கும். அந்த மைனஸாக இருக்கிறவங்க மேலும் மேலும் மைனஸாக இருக்கக்கூடிய நபர்களை சந்திப்பது, பேசுவது போன்ற விஷயங்களை செய்யும்போது அதனால் உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகள், எதிர்மறையான விஷயங்கள் மீண்டும் மீண்டும் நடப்பது போலும் நடந்து கொண்டும் இருக்கும். இது மாதிரியான விஷயங்களை சரி செய்வதற்கு நீங்கள் தினசரி காலை எழுந்தவுடன் எழுந்தவுடன் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எழுதுங்க. என்ன நடக்கணுமோ, என்ன கிடைக்கணுமோ அந்த ரைட்டிங் எழுதும்போது கடகத்துக்கு மூணாம் இடமான புதன் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். கடகத்துக்கு மூணாம் இடம் கன்னி புதன் உங்களுடைய முயற்சி, வெற்றி, திறமையை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவானை குறிக்கக்கூடியது விருச்சிகத்துக்கு மூணாம் இடமாக வரக்கூடியது மகரம் சனி பகவான். அப்போ வந்து நீங்கள் கடும் உழைப்பை போடும் விஷயங்கள் எல்லாமே பத்து மடங்கு உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். மீனத்துக்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மூன்றாம் இடம் சுக்கிரன். சகல செல்வங்களும் பண வரவும் மகிழ்ச்சிகரமான விஷயங்களும் கிடைக்கும். என்னங்க, மீனத்துக்கு வந்து மூன்றாம் இடமாக வரக்கூடிய சுக்கிர பகவான் வந்து மாரகஸ்தானமாக வருவாராச்சே, அவர் அசுர குருவாச்சே, அகெயின் நமக்கு அகெயின்ஸ்டாக செயல்படக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் ஆக்டிவேட் பண்ணும். பாசிட்டிவான விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணும் பண்ண உங்களுக்கு அந்த அசுர குருன்ற தன்மையே உங்களுக்கு தேவகுரு தன்மைக்கு சாதகமான ஆக்டிவேட் பண்ணிடும். நீங்கள் பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடமா வரும். உங்களோட வேலை வெற்றியை கொடுக்கும். உங்கள் தொழில், வேலை இதெல்லாம் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏங்க இப்போ நான் சிக்கலான நிலையில் இருக்கேங்கன்னு சொல்கிறவங்க அந்த சிக்கலான விஷயங்களை மற்ற நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இங்கே நிறைய பேர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறுகளே நான் தான் செய்யக்கூடிய தவறுகளை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பது, எதிர்மறையான விஷயங்கள் பேசிக்கொண்டே இருப்பது, எதிர்மறை மனிதர்களிடம் பழகி கொண்டிருப்பது. எதிர்மறை மனிதர்கள் வந்து எப்பொழுதுமே உங்களுக்கு நல்லதை நினைக்கணும், நல்லதை செய்யணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு புத்தி கெட்டு போயிருக்கும். புத்தி கெட்டு போயிருக்கிறவங்க மனசும் சரியாக இருக்காது, எண்ணங்களும் சரியாக வேலை செய்யாது. நேர்மறையாக அவங்களால யோசிக்க முடியாது, நேர்மறையாக பேசவும் முடியாது. அப்போ எதிர்மறையான விஷயங்களை தான் அவங்க திரும்ப திரும்ப பேசுவாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் நேர்மறையாக பேசுங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க முடியாது. அவர்கள் கேட்க மாட்டார்கள். ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள், புத்தி எல்லாமே பூட்டு போட்டு பூட்டி வச்சுக்குது நெகட்டிவான விஷயங்கள். பூட்டு போட்டு பூட்டி வைக்கும்போது நெகட்டிவான விஷயங்கள் அதே விஷயந்தான் திரும்ப திரும்ப அவர்களை துரத்தி கொண்டே இருக்கும். அப்போ வந்து சுற்றி இருக்கிறவங்கள மாற்றணும்னு நினைக்கக்கூடாது, அவங்கள பற்றி கடுமையான விமர்சனம் பண்ணக்கூடாது, எதிர்மறையான எண்ணங்களை விதைக்கவே கூடாது. இதையெல்லாம் நீங்கள் முடிந்தவரை தவிர்த்து கொள்ள வேண்டும். நேர்மறையான சிந்தனைகளை நீங்கள் செலுத்துவதற்கு தொடர்ந்து உங்கள் நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு உணவு அளியுங்கள். இப்போ பூனைக்குட்டி நாய்க்குட்டியே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகம் வந்து கடகத்துக்கு மனசு ஸ்தானமாகவும் தொழில் ஸ்தானமாகவும் வரும். அஞ்சு பத்து அந்த பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடமாகவும் வரும். தொழில் தடையை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அதேமாரி அஞ்சாம் இடத்துக்கு ஆறாம் இடம் எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கள் நிவர்த்தி ஆகும். அப்போ பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு உணவளிப்பது அவ்வளோ நல்ல பலன்கள். இப்போ கடகத்துக்கு சொன்னேன். விருச்சிகத்துக்கு அது பார்த்தீங்கன்னா கடன் நோய் எதிரி. அதே சமயம் தொழில் ஸ்தானத்துக்கு தொழில் ஸ்தானமாக வரும். தொழிலில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். மீன ராசி மீன லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாக்குஸ்தானம், தந்தை ஸ்தானம், பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், தொலைதூர பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ ரொம்ப தூரம் ஒரு டிராவல் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, அது பண்ண முடியாமல் இருக்கீங்க, அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அப்போ வந்து பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு உணவு அளிக்கிறது மூலியமாக செவ்வாய் பகவானுடைய தன்மையே உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். செவ்வாய் பகவானுடைய தன்மை பாசிட்டிவாக மாறிவிட்டாலே நீங்கள் நினைத்த விஷயங்கள், எதிர்பார்த்து காத்துட்ருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். மிகப்பெரிய மாற்றங்கள், மகிழ்ச்சி, உயர்வான நிலைக்குள் கொண்டு செல்லும். அடுத்தது சனி பகவானுக்குரிய பலன்கள். சனி பகவான் அப்படின்றவர் எப்பவுமே எல்லா கிரகத்தையும் கிரகத்தை சொல்லலாம். ஆனால் சனி பகவான் சனி கிரகத்தை மட்டும் சனி பகவான் என்று சொன்னால் மட்டுமே பாசிட்டிவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். போன ஜென்மத்தில் செய்த தவறுகள், போன ஜென்மத்தில் செய்த தவறுகள், நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், இது மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் செஞ்ச தவறுகளுடைய கர்ம வினைகள் நம்ம துரத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் தப்பான ஆட்கள் கூட நமக்கு வருவாங்க, நண்பர்களா, உறவுகளா, கணவரா, மனைவியாக கூட. ஆனால் அவங்கள கடுமையாக திட்டுவதோ அடிப்பதோ கெட்ட வார்த்தை பேசுவதோ போன்ற செயல்களை செய்யக்கூடாது. நிதானமாக பொறுமையாக நீங்கள் கையாள வேண்டும். வார்த்தைகள் சொல்வதிலும் பேசுவதிலும் நிதானமாக கையாள வேண்டும் என்றால் அவங்களுடைய மனநிலை கெட்டு போயிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நிதானமாக கவனமாக கையாள வேண்டும் அப்படின்ற மனசை நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஏன்னா இங்கே வந்து நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே அந்த நல்லவங்க கெட்டவங்களை பொறுத்த வரைக்கும் கெட்டவங்களை நல்லவங்களாக மாறலையே, இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு ஏங்கி கவலைப்படுவதை விட அவர்கள் நல்லவர்கள் மாறி விடுவார்கள் அப்படின்ற வார்த்தை சொல்லணும். மன்னிக்கணும், அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற வார்த்தை சொல்லணும். இப்போ சனி பகவானுக்குரிய பலன்கள் பரிகாரம் பார்த்திங்கன்னா, எறும்புக்கு சர்க்கரை கலந்த பச்சரிசி மரத்துக்கிட்ட போடும்போது நிறைய உயிர்கள் சாப்பிடும், சிறு சிறு உயிர்கள் நிறைய சாப்பிடும். சனி பகவானுடைய தன்மை உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய தொடங்கிவிடும். சனி பகவான் எதிர்மறையான நிலையில் இருக்கிறார் என்றால் அது உங்களுக்கு பாசிட்டிவான நிலைக்குள் உங்களை கொண்டு வந்து சேர்த்து விடும். ஏன்னா இப்போ கடகத்துக்கு சனி பகவான் வெளிநாட்டு வாழ்க்கை, தொலைதூர பயணங்கள், திருமண வாழ்க்கை. விருச்சிகத்துக்கு குறுகிய பயணங்கள், முயற்சி, வெற்றி ஸ்தானம், வீடு வாகன சொத்துக்கள், அம்மா ஸ்தானம். மீனத்துக்கு விரயஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், பெரிய லாபங்களை கொடுக்க ஸ்தானம். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான நிலைக்குள் கொண்டு வருவதற்கும் உறுதுணையாக இருக்கும். அப்போ எறும்புக்கு பச்சரிசி வைக்கும்போது நிறையா உயிர் சாப்பிட்டுச்சு, சந்தோஷமாக இருக்கும், அந்த உயிர்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மனநிலையோடு பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது கோவில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி வைப்பது. கோவில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி வைப்பது. அங்கே வந்து மீன் சாப்பிடும்போது கடகத்துக்கு உயிர் ஸ்தானம் பலமாகிவிடும், வீடு வாகன சொத்து அம்மா ஸ்தானம் பலமாகிவிடும். விருச்சிகத்துக்கு தந்தை ஸ்தானம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். தந்தை ஸ்தானம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
பாக்கியஸ்தானம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். மீனராசிக்கு முதல் குழந்தை குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ மூன்றுக்குமே நன்மை தான் கொடுக்கும். மீனுக்கு பொறி போடுவது, மீன் அந்த பொறியை சாப்பிடும்போது உங்களுடைய தன்மை பாசிட்டிவான நிலைக்குள் உங்களை கொண்டு சென்று விடும். தெளிவான இலக்குகளை நோக்கி செல்ல வைத்துவிடும். நேர்மறையான எண்ணம், நேர்மறையான சிந்தனையை உங்களுக்கு அதிகப்படுத்தி மிக உயர்வான உன்னதமான நிலையை அடைவதற்கும் உங்களை வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் யார் மேலேயும் எந்த வித கோபத்தையும் வெளிப்படுத்தாதீங்க. ஏன்னா இங்கே கோபப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மனசு புத்தியை கெடுத்து விடும், சகோதர உறவு ஸ்தானத்தையும் கெடுத்து விடும். ஏன்னா இங்கே செவ்வாய் என்ற கிரகமே சகோதர ஸ்தானம். சகோதர ஸ்தானம்னு பார்த்து கோவப்படப்பட சகோதர ஸ்தானத்தை பாதிக்குது. தேவையில்லாத அவமானம், வலி, வேதனைகள் சம்பந்தமான விஷயங்களை ஏற்படுத்துகிறது. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களை நோக்கி கொண்டு சென்று விடும். கோவப்படாதீர்கள். உங்கள் நண்பர்களோ உறவுகளோ உங்களுக்கு துரோகம் செய்தால் அவர்களை மன்னித்து விடுங்கள். அவர்களை மன்னிக்க மன்னிக்க உங்களுக்கு நேர்மறையான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க தொடங்கிவிடும். நேர்மறையான நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க தொடங்கிவிடும். ரொம்ப முக்கியமாக ராகு கேது பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதத்துக்கு பிறகு கடகத்துக்கு ரெண்டில் வந்துடுவார். பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. விருச்சகத்துக்கு தொழில் உத்தியோகம் ஸ்தானத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீனத்துக்கு கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தாய்மாமா உறவு ஸ்தானத்துக்கு கவனமாக இருக்கணும். ராகு பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சகத்துக்கு சொத்துக்கள் பெருசாக வாங்க வைக்கும். கடகத்துக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மீனத்துக்கு வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாகவே கிடைக்க வைக்கும். அப்போ ரொம்ப நாள் நீங்கள் கனவு கண்டிருந்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகத்தை கணித்துவிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவான பலன்களை கூறுகிறேன். அடுத்ததாக நீங்கள் திருமண வரன் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த தொலைபேசி எண் வாட்ஸ்அப்பிற்கு நீங்கள் தகவல் அனுப்பலாம். லேண்ட்லைன் நம்பர், ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் செய்தும் தெரிந்து கொள்ளலாம். திருமண வரன் அமை அமைச்சு கொடுப்பார்கள். விஎம் மேட்ரிமோனி சர்வீஸ் உலகம் முழுவதும் அனைத்து மதத்தினருக்கும் வரன் அமைத்து கொடுக்கப்படும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.